ரொம்ப அற்புதமான பதிகம். காந்தார பஞ்சமத்தில் கேதார கௌளி ராகத்தில் எப்படி பாடணுமோ அப்படி நம்ம கிட்ட இருந்து சாமி பாட வச்சாருன்னு தான் சொல்ல முடியும். நான் பாடினா நீங்கள் பாடினெல்லாம் சொல்ல முடியாது. இப்படி ஒரு அற்புதமான பதிகத்தை பாடுவதற்கு இன்றைய தினம் இந்த திருவிற்கோல பெருமான் நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி பாராட்டும் விதமாக நாம் அனைவரும் மீண்டும் ஒரு முறை சாமியை அந்த அருமையான திருமேனி, அதிசய திருமேனி, அப்படிப்பட்ட திருமேனியை நாமெல்லாம் பார்ப்பதற்கு தவம் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட திருமேனி ஏன் நாம் தரிசனம் பண்ணிட்டு வாய்ப்பு இருந்தால் பள்ளியற பூஜையை பார்த்துட்டு நாம் இல்லம் திரும்புவோம். சிவசிவா. இப்போ வாழ்த்து பாடல் பாடி.